ஜெயசிம்ஹான்னு சொல்லக்கூடிய bobby simha நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆறாம் தேதி நவம்பர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷத்துல தான் பாபி சிம்ஹான்னு சொல்லிட்டு இவர் பிறந்திருக்காரு. தமிழ் மற்றும் தெலுங்கு படங்கள்ல முக்கியமா தோன்றின இவர் ஒரு இந்திய நடிகர். காதலில் சொதப்புவது எப்போது மற்றும் Pizza இந்த மாதிரி படங்கள்ல சுருக்கமா நடிச்சதுக்கு அப்புறமா நலன் குமாரசாமியுடைய சூதுகவும் படத்துல கடத்தல்காரனாவும் அல்போன்ஸ் Putharen's Neram படத்துல நகைச்சுவை வில்லனாவும் நடிச்சிருந்தாரு. இவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் தேதி பிறந்திருக்காரு. அதுவும் ஆந்திர பிரதேசத்துல தெலுங்கானால செகந்திராபாத்ல ஒரு தெலுங்கு குடும்பத்துல பிறந்திருக்காரு. சிம்ஹாவுடைய குடும்பம் ஆந்திர பிரதேசமா இருந்தாலுமே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது வருஷத்துல கொடைக்கானலுக்கு குடிபெயர்ந்திருக்காங்க. இவருடைய பள்ளி படிப்பை முழுக்க முழுக்க ஆந்திர பிரதேசத்துல தான் முடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய முன்னோடி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் அவருடைய கல்லூரி படிப்பையும் முடிச்சிருக்காரு. இரண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்துல கோயம்புத்தூர்ல நடந்த நாளைய நட்சத்திரம் அப்படின்ற நிகழ்வுல அவர் கலந்துகிட்டாரு. அங்க தலைமை விருந்தினர்கள் சுந்தர்சி மற்றும் இ ராம்தாஸ் ஆகியோர் எல்லாருமே தமிழ் திரைப்படங்களை நடிகரா முயற்சி செய்யணும்னு சொல்லி பரிந்துரை செஞ்சாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி தொடர்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சுன்ற மாதிரியும் கோயம்புத்தூர்ல இருந்து பயணத்தை மேற்கொண்ட இவரு அதுக்கப்புறமா ஏமாற்றப்பட்டதை உணர்ந்ததாகவும் bobby simha சொல்லியிருக்காரு. சிம்ஹா அவருடைய படப்பிடிப்பு எல்லாமே முடிச்சுட்டு நடிப்பு தொழிலை தொடர மறுபடியும் சென்னைக்கு வந்திருக்காரு. ஆனா இவருடைய நிதி தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக மார்க்கெட்டிங், இன்சூரன்ஸ் மற்றும் Business அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள் எல்லாமே செஞ்சிருக்காரு. இவருடைய ஆரம்ப கால வேலை தொழில்னு பார்க்கும்போது bobby simha மாய கண்ணாடியில இரண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல அங்கீகரிக்கப்படாத பாத்திரத்துல தோன்றினாரு. குறும்பட தயாரிப்பாளரான பாலாஜி மோகன் தன்னுடைய முதல் திரைப்படமான காதலில் சொதப்புவது எப்போதும் படத்துல சின்ன வேடத்துல நடிச்சாரு. இரண்டு முயற்சிகளும் விமர்சன ரீதியா பாராட்டப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டுல அதிக லாபம் ஈட்டுச்சு. அதை தொடர்ந்து அவருடைய நண்பரான மற்றொரு குறும்பட தயாரிப்பாளரான கார்த்திக் சுப்புராஜுக்கு அவரை மறுபடியும் அறிமுகப்படுத்த அதுக்கப்புறம் தான் இவரு நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இப்ப சொல்லியிருக்காங்க.